ஒரு அடர்ந்த காட்டில் ஒரு குட்டி யானை இருந்தது. அதன் பெயர் தும்பிக்கை. தும்பிக்கை மிகவும் துருதுருவென இருக்கும். எப்போதும் ஓடியாடி விளையாடிக் கொண்டே இருக்கும். ஒருநாள் தும்பிக்கை விளையாடிக் கொண்டிருந்தபோது அதன் கண்ணில் ஒரு அழகான பிரகாசமான மஞ்சள் வண்ணப் பூச்சி பட்டது. அந்த பூச்சி ஒரு பூவிலிருந்து இன்னொரு பூவுக்கு பறந்து கொண்டிருந்தது. தும்பிக்கை அந்த பூச்சியை பிடிக்க ஆசைப்பட்டு, அடடே, எவ்வளவு அழகாயிருக்கு என்று கத்திக்கொண்டே பூச்சியின் பின்னால் ஓட ஆரம்பித்தது. அது ஓட ஓட காட்டின் மையப்பகுதிக்குச் சென்றது. அங்கே புதுவிதமான மரங்கள், வித்தியாசமான பூக்கள் மற்றும் இதற்கு முன் பார்த்திராத அழகான வண்ண வண்ணப் பறவைகள் இருந்தன. ஆனால் கொஞ்ச தூரம் சென்றதும் தும்பிக்கை தன்னைச் சுற்றிப் பார்த்தது. தான் எந்த பக்கம் வந்தோம் என்று தெரியாமல் பயம் கொண்டது. ஐயோ, நான் எங்க வந்துட்டேன்? அம்மா, அப்பா எங்கே என்று அழ ஆரம்பித்து விட்டது. அப்போது மரக்கிளையில் அமர்ந்திருந்த ஒரு அறிவான ஆந்தை தும்பிக்கையின் அழுகுரலைக் கேட்டது. ஆந்தை மெதுவாக கீழே வந்து, குட்டி யானையே, ஏன் அழுகிறாய்? உன் பிரச்சனை என்ன என்று கேட்டது. தும்பிக்கை கண்ணீரைத் துடைத்துக் கொண்டு, நான் ஒரு பூச்சியை துரத்தி வந்தேன். இப்போ எனக்கு என் வீட்டுக்குப் போக வழி தெரியவில்லை என்று சொன்னது. ஆந்தை சிரித்துவிட்டு, அவ்வளவுதானா? கவலைப்படாதே, நான் உனக்கு வழிகாட்டுகிறேன். ஆனால் நீ இனிமேல் தனியா எங்கேயும் போகக்கூடாது. பெரியவங்க பேச்சை கேட்கணும் என்று அறிவுரை கூறியது. தும்பிக்கை தன் தவறை உணர்ந்து தலையை அசைத்தது. ஆந்தை வானில் பறந்து தும்பிக்கைக்கு வழிகாட்டியது. சிறிது நேரத்திலேயே தும்பிக்கை தன்னுடைய அம்மாவையும் அப்பாவையும் பார்த்தது. தும்பிக்கையின் பெற்றோர் அதை கட்டி அணைத்துக் கொண்டார்கள். அன்று முதல் தும்பிக்கை தனியாக எங்கேயும் போவதில்லை. எப்போதும் அம்மா அப்பாவுடனே விளையாட ஆரம்பித்தது. கதை சொல்லும் நீதி: பெரியவர்களின் அனுமதியின்றி தனியாக எங்கும் செல்லக்கூடாது.